திரு தமிழ்மணி, இந்த சந்திப்பு அப்படிங்கிறது ஆச்சரியம் தரக்கூடிய சந்திப்பு இல்லை, ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட ஒண்ணுதான். இன்னைக்கு நடக்குமாங்கிறது மட்டும் வேணா நேற்றைய செய்தியாக இருந்தது. இந்த சந்திப்பும் இதனுடைய தொடர்ச்சியா இருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், வெற்றி மனிதர்களை எப்போதும் பிரித்து வைக்கிறது, தோல்வி மனிதர்களை சேர்க்கிறது. ஆயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெறுகிறது. ஆச்சரியம் அளிக்காது, அது அதிர்ச்சியும் அளிக்காது. இரண்டு பலகீனமாக இருக்கிறவர்கள் தாங்கள் ஒன்று கூடினால் ஒரு ஒற்றுமை மட்டுமல்ல பலமும் உருவாகும் என்று எதிர்பார்ப்பது இயல்பு, தவிர்ப்பதற்கல்ல. திரு பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரை தான் தனியாக இனிமேல் எடப்பாடியை எதிர்த்து வெற்றி கொள்ள வாய்ப்பில்லை என்பதை உணர்ந்துகிறார், உணர்ந்து விட்டார். வாழ்த்துகிறேன், தவறல்ல. மனிதன் தான் யார் என்பதும் தன்னுடைய பலம் பலகீனம் உணர்ந்து கொண்டால்தான் அவன் மனிதன். ஒன்று. இன்னொன்று, bjp இவர் மீது இனி இவரை அருகில் வைத்துக் கொள்ள வாய்ப்பில்லை என்பதை ops உணர்ந்திருக்கிறார். அதுவும் தவறல்ல. கிட்டத்தட்ட கழட்டி விட்டார்கள். எனவே அவர் வேறு அவருக்கு வாய்ப்பும் இல்லை.
திரு அண்ணாமலை அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை நீங்க கேட்டிருப்பீங்க. திரு மோடி அவர்களோடு நீண்ட நெடுங்காலமாக ஒரு ட்ரஸ்டட் பார்ட்னரா பயணித்தவர்களை அப்படி விட்டுட்டு போயிட முடியாதுன்னு ஒரு ops குறித்து தான் சொன்னார்.
அவர் ops பேர் சொன்னாரான்னு எனக்கு தெரியாது, சொன்னாரா?
நானும் ops குறித்து தான் சொன்னாருன்னு சொன்னேன்.
அதனால இதெல்லாம் நம்முடைய இன்டர்பிரேஷன். இன்டர்பிரேஷன் ஆயிரம் இருக்கும். நான் சொல்றதெல்லாம் ஃபேக்ட்ஸ். எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒருத்தர் அடிக்கடி சொல்லுவார், ஃபர்ஸ்ட் மீட்டிங்க்கு பிறகு ஆர்வம் குறைஞ்சு போயிடணும். ஃபர்ஸ்ட் மீட்டிங் திருச்சியிலேயே கூட்டம் எதிர்பார்த்த கூட்டம் வரலை. நீதிமன்றங்கள் தொடர்ந்து நிராகரிச்சிருச்சு. வக்கீலுக்கு செலவு பண்ணியே பாவம் அவர் கிட்டத்தட்ட இன்சால்வெண்ட் ஆயிடுவார் போல் இருக்கு. எனவே அவர் எடுத்த முடிவு தவறென்று என்னால் சொல்ல இயலவில்லை. அந்த பக்கம் அமமுக பல பேர் அங்கிருந்து திருப்பி அதிமுகவுக்கு பேர்கள் வேண்டாம் போக ஆரம்பிச்சுட்டாங்க. அவரும் கை காசை பொறுத்தா கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறார். பெரிய அளவில் அவருக்கு அதனால் அவருக்கும் அந்த பிரச்சனை இருக்கிறது.
சரி,
இவரை பொறுத்தவரை ஒரு கட்சி அமைப்பு ரீதியான மாநிலம் முழுக்க ஒரு கட்சி அமமுக இருக்கிறது. அதற்கு ஒரு சின்னம் வாங்கி வைத்திருக்கிறார், போராடி பல இடங்களிலே போராடி. எனவே அங்கு போவது சரி என்பது அவருடைய நிலை, ops நிலைப்பாடு. இன்னும் ஒன்று நான் சொல்லுகிறேன், திரு ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரை இனி தனியாக நின்று எங்கும் ஜெயிப்பதற்கு எந்த சூழ்நிலையிலும் வாய்ப்பில்லை. அவர் அதை உணர்ந்திருக்கிறார். இனி அவருக்கு பெரிய அளவில் கூட்டம் வருமா எல்லாம் சொல்ல
இல்ல இந்த கூட்டம் வந்தது வரலங்கிறதெல்லாம் எதை வச்சு கணிக்கிறீங்க நீங்க?
கண்ணில் பார்க்குற கூட்டத்தை வச்சுங்க.
அதுதான் அப்படின்னா திருச்சியில பெரிய கூட்டம் தானே, அது பெரிய மாநாடு தானே.
எவ்வளோ எவ்வளோ கூட்டம் சார் அது? சார், அவரு நான் திருப்பி இங்கே உட்காந்து பத்து தடவை சொல்லியிருக்கிறேன். ஒன்றரை கோடியில ஒரே ஒரு ஒரு பதினஞ்சு லட்சம் வரணும். எட்டு ஒன்பது மாசம் ஆச்சு கட்சியை விட்டு அனுப்பப்பட்டு.
கொதிக்கிறார்கள் தொண்டர்கள்ங்கிறது உண்மையாக இருக்குமானால் மினிமம் பதினஞ்சு லட்சம். அவங்க இடமே அஞ்சு லட்சம் தான் கொண்டு.
சார் இடமே அவ்வளவுதானே சார். எந்த இடத்துக்கு பதினஞ்சு லட்சம் வரும்?
நீங்க தானே இடத்தை சூஸ் இடத்தை சூஸ் பண்ணது யாரு?
நான் என்ன சொல்றேன், இல்ல சார் இடம் இல்ல திருச்சி, அவர் மதுரையில மீட்டிங் போடல, இல்ல மதுரையிலயோ திருநெல்வேலியிலயோ மீட்டிங் போடல சார், திருச்சியில.
உங்களுக்கு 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 உங்க கெப்பாசிட்டி என்னன்னு தெரியும் சார். ஏன் வேணாம்? யார் சொன்னா? யாரு திருச்சியில உங்களை யார் திருச்சி
அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா எல்லோருக்குமான அவரா நான் இருக்கேன்றாரு.
உங்களை யார் திருச்சி இல்ல இதை நீங்க இதை நான் எப்ப இந்த ஆர்குமெண்ட் ஒத்துக்கொண்டா ஈரோடு கோயம்புத்தூர் சேலத்துல இந்த ஆர்குமெண்ட் நான் ஒத்துக்குவேன்.
என்ன வந்து நீங்க மதுரைக்குள்ள கொண்டு போய் விற்க முடியாது. அடுத்து போடுறாங்களே, அடுத்த கூட்டமே நாங்க சேலத்துல போடுறோங்கிறாங்க.
அன்னைக்கு பாப்போம். நான் வேணாம்னு சொல்லல. நடந்ததை பத்தி நான் இப்ப பேசிட்டு இருக்கிறேன், நடக்கிறத பத்தி அன்னைக்கு நான் பேசுவேன் சார்.
அறிவிச்சுட்டாங்க சார், அறிவிச்சுட்டாங்கன்ற. நடக்க போறதுன்னா ஏதோ வருமா வராதாங்கிற கணக்கு இல்ல.
ஏன்னா இருபத்தி நாலு ஆகஸ்ட் மதுரையில இவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார், வேற வழி இல்லாம அங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வந்த கூட்டத்தை வச்சு நான் சொல்றேன் சார், அந்த பிளேஸ் நீங்க சூஸ் பண்ணீங்க, அந்த ஊரு நீங்க சூஸ் பண்ணீங்க. ஃபர்ஸ்ட் மாநாடு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான் சார் பெஸ்ட் இம்ப்ரெஷன். அதுல அவர் தோத்து, என்னுடைய கணிப்பு, என் கருத்து தான் கேட்டீங்க, தோத்து போயிட்டார்.
சரி ரைட், இப்ப புகழேந்தி கருத்தை கேட்டுருவோம். திரு புகழேந்தி, வேறு வழியே இல்லாம இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட்டை தான் திரு தமிழ்மணி முன்வைக்கிறார்.
Good evening to news eighteen. பாவம் சார், சில பேரு பாவம் ஏதாவது பேசணும், என்ன பண்றது, வேற வழி இல்ல.
I think நீங்க உங்களை பத்தி நீங்க பேச மாட்டீங்கன்னு நான் நம்புறேன்.
ஏன்னா பெரிய வெற்றி இல்ல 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 நான் என்ன நான் வந்து என்ன சொல்றேன்னா, பயங்கரமா வெற்றிகள் சார். மாநகராட்சியில வெற்றி, பேரூராட்சியில வெற்றி, அப்புறமா பாத்தீங்கன்னா உள்ளாட்சியில வெற்றி, இடைத்தேர்தல்கள்ல வெற்றி, அதுக்கு பின்னாடி நாடாளுமன்றத்துல இருபத்தி ஒன்பது இடத்துல ஒரு இடம் ஓபிஎஸ் மகன் ஜெயிச்சார் ரவீந்திரநாத், அங்க இருபத்தி எட்டு தோல்வி, அங்க கூட ஒரு மாபெரும் வெற்றின்னு சொல்லிக்குவாங்க. ஆகவே வெற்றியின் படிக்கட்டுகளிலேயே ஏறியே பழக்கப்பட்டவர். பாவம் அவரை பார்த்து நாங்க பயப்படுறோம் ஐயோ அப்படின்னு சொல்லி. தலைவருக்கு அருகதையற்றவர் என்கின்ற சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டவர். நீங்க பேசும்போது கிராஸ் பண்ணீங்க, நடக்கிறத கவனிக்கலையா நீங்க? என்ன சொன்னார் திரு அண்ணாமலைன்னு? அண்ணாமலை சொன்னது இருக்கட்டும், இங்க எலெக்ஷன் கேம்பெயின்ல இருந்து அமித்ஷா என்ன சொன்னார்? நாங்க வரலையே, நாங்க உங்க நடுவுல பஞ்சாயத்துக்கு வரல, ரெண்டு பேர் பஞ்சாயத்துக்கு நாங்க வரல, அது வந்து நீங்க பாத்துக்கோங்க, நாங்க அந்த உள்கட்சி விஷயத்துல தலையிட மாட்டோம்னு அமித்ஷா சொன்னது நாடறியும் உலக அறியும் எல்லாத்துக்கும் தெரியுமே. ஆக bjp யினுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி ஆகிவிட்டது. யார் வெளிப்படுத்த வேண்டுமோ அவர்கள் வெளிப்படுத்தி விட்டார்கள். அதை நாங்க சாதகமா எடுத்துட்டு bjp வழி நடத்துதுன்னு சொல்றதுக்கு போறாள் நான் கிடையாது. ஆகவே தோல்வியின் படலங்களே தொடர்கின்ற ஒருவரை தலைவராக ஏற்றுக்கொள்வது யார் என்பதுதான் இங்கே கேள்விக்குறி. ஆகவே எல்லோரும் ஒருங்கிணைப்பது ஒருங்கிணைவது என்பது வீக்னஸ்க்காக இல்லை, பலவீனத்திற்காக அல்ல. ஒரு பொது எதிரியை தேர்ந்தெடுத்து பொது எதிரியாக நிறுத்தி துரோகமே தனது உருவம், துரோகமே தனது வடிவம், துரோகமே தனது வாழ்நாள் தொடர்நாள் நடக்க நடத்துகின்ற ஒரு காட்சி, இதை நான் நிறைவேற்றுவேன், வேறு எந்த ஒற்றுமைக்கும் நான் வர வரமாட்டேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை விட புரட்சி தலைவர் அம்மா விட நான் மிகவும் பயங்கரமான புத்திசாலி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற மனிதருக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் சார்.
அதிலே வந்து இன்றைய தினம்
இப்ப பொது எதிரி திமுகவா எடப்பாடியா?
யாரு
ஓ, அதிமுகவுக்கு அல்லது அமமுகவுக்கு பொது எதிரி திமுகவா எடப்பாடியா?
என்னை பொறுத்த வரைக்கும் துரோகி முதலிலே பொது எதிரி, அரசியல் எதிரி திராவிட முன்னேற்ற கழகம். துரோகி கிதரமே துஷ்மன் பகல்மே துஷ்மன். எதிரி எங்க இருக்கான்? தோல்லியே இருக்கான், பாத்துக்கோ, நோ ப்ராப்ளம். ஆனா துரோகி எங்க இருக்கான்? இந்த இயக்கத்தை சுக்குநூறாக பிளந்து
இல்ல, ஆனா எனக்கு என்னன்னா திரு புகழேந்தி, இந்த துரோகி அப்படிங்கறத காலத்துக்கு ஏற்ற வகையில மாத்திக்கிட்டே இருக்கிறோமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல எல்லாம் ஒருத்தர் துரோகியா இருக்காங்க, இருபத்தி ஒண்ணுல ஒருத்தர் துரோகியா இருக்காங்க, இருபத்தி மூணுல வேற ஒருத்தர் துரோகி ஆயிடுறாரா?
எப்படி காலத்துக்கு தகுந்த மாதிரி யார் துரோகியா மாறினான்னு எனக்கு சொல்லுங்க.
இல்ல, நீங்க யாரெல்லாம் துரோகம்னு சொல்லிட்டு வந்தீங்க?
ஒருத்தர் தானே ஆரம்பம். சார், நான் யாரையுமே குறிப்பிட்டு சொல்ல விரும்பவே இல்லை.
தர்ம யுத்தம் யாருக்கு எதிராக ஆரம்பிச்சீங்க?
ஒரு சார், நான் ஏன் நான் அதை இப்போ இப்ப என்னுடைய அன்பு நண்பர்
திரு புகழேந்தி கடந்த மாதம் வரைக்கும் யார கடுமையா விமர்சனம் பண்ணாரு?
சார் சார் நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், நான் செந்தமிழும் இருக்கிறார் எனது அன்பு நண்பர். ஏகப்பட்ட வித்தியாசங்கள், கருத்து வேறுபாடுகள் எனக்கும் தினகரனுக்கும் உண்டு, அது வேறு, அங்க நான் வரல, அந்த விஷயத்துக்கு போகல. ஆனால் அண்ணன் சம்பத்துக்கும் உண்டு. ஆனால் இப்பொழுது பிரச்சனை அது அல்ல. இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை வெற்றி பாதையிலே கொண்டு செல்ல வேண்டும். நீங்க அவர் வந்து தினகரன் கட்சியை துவக்கி மீட்டெடுப்பேன் என்று சொன்னார். நான் அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன். கட்சி என்பது ஓபிஎஸ், ஓபிஎஸ் என்பதுதான் கழகம். அம்மாவால் அவர்தான் அடையாளம் காட்டப்பட்டவர், வேறு யாரும் அடையாளம் காட்டப்பட்டவர்கள் அல்ல. முதன்மையான இடத்தை அம்மா அவர்கள் கொடுத்தது
அம்மாவுக்கு அவரை யார் அடையாளம் காட்டினார்கள் அப்படிங்கறதுல இருந்து அவர் சொல்றாரு.
அதான் முதன்மையான இடத்தை அம்மா தான் கொடுத்து அழகு பார்த்தார்.
அம்மாவுக்கு ஓபிஎஸ் யார் அடையாளம் காட்டினார்கள் அப்படிங்கறத திரு ஓபிஎஸ் ஏற்றுக்கொள்கிறார், புகழேந்தி ஏற்றுக்கொள்ளலையா?
இல்ல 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 ஓபிஎஸ் அடையாளம் காட்டிய எல்லோரும் திரும்பவும் ஓபிஎஸ் என்கின்ற தலைவரை ஒருங்கிணைப்பாளரை முன்னிறுத்தி அடையா இல்ல இல்ல சார் கார்த்திக் சார், இல்ல இல்ல Karthik sir Karthik sir Karthik sir வந்துட்டேன் சார், வந்துட்டேன் சார்.
சார், அவரு தெளிவா சொல்றாரு, டிடிவி சார் அடையாளம் காட்டினார் அப்படின்றாரு. அதை மறுக்கிறீங்களா நீங்க?
கார்த்திக் நல்ல மனிதர் என்று யார் அடையாளம் காட்டினார்களோ அவர்கள் என்றுமே அவர் நல்ல மனிதர் என்றுதான் அடையாளம் காட்டுவார்கள், பின்னாடி போக மாட்டாங்க, அது யாராக இருந்தாலும். அப்படித்தான் ஓபிஎஸ் அண்ணனை அடையாளமாக முன்னிறுத்தி செல்வதைத்தான் விரும்புவார்கள். அது அவங்களுக்கு அந்த அரசியல் தெரியும், அது புரியும். ஆகவே விசுவாசம் என்கின்ற பெயருக்கு அவர்தான் அடையாளம் என்பதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்ன பின்னால் அவரை முன்னிறுத்தி போவதிலே எந்த தவறும் இல்லை.
சரி,
ஆகவே முடிந்து போன கதை எடப்பாடி பழனிசாமி கதை. நான் மிக தெளிவாக சொல்கிறேன், அரசியலிலே நூற்று பத்து இடங்கள்
என்ன என்ன அடிப்படையில இதை சொல்றீங்க? கட்சி அவர்கிட்ட இருக்கு, சின்ன அவர்கிட்ட இருக்கு, தலைமை கழகம் அவர்கிட்ட இருக்கு, என்ன இப்ப உங்கள்கிட்ட இருக்கு?
எஸ்
அவர் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நீங்க சொல்றீங்க.
அதிகாரம் இருக்கிறது, படைபலம் இருக்கிறது, பணம் இருக்கிறது, கட்சி இருக்கிறது, இடைத்தேர்தலில் இல்ல இல்ல வந்துட்டு வந்துட்டேன்.
ஆமா, தேர்தல் அரசியல் அது அத்தனை வேணுமே.
ஈரோடு இடைத்தேர்தலில் கொடுத்தாங்க. கொங்கு மண்டலம் எங்களது கோட்டை என்று சொன்னார்கள். அங்க டெபாசிட்டுக்கு திணறி மூணாவது ரவுண்ட்லயே எழுச்சி ஓடிட்டார் வேட்பாளர் தென்னரசு. நடந்ததா இல்லையா? என்ன சாதிச்சிங்க? அப்பப்ப கட்சி என்கிட்ட, சின்ன என்கிட்ட, நாங்க நின்னுட்டோம் பாருங்க என்று சொல்றது வெற்றியா? சொல்லுங்க சார். நானும் தினம் போறேன்.
இல்ல வேற எது வெற்றின்றீங்க? இப்ப திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களோடு நிர்வாகிகள் இருக்காங்களா, எம்எல்ஏக்கள் இருக்காங்களா, யார் இருக்கா? அப்ப என்ன வெற்றின்னு அப்படின்னு சொல்ல வரீங்க? அப்ப
உங்க உங்கள் கண்ணாலே பார்த்தீர்கள், கடல் இடம் மாறியதோ என்கின்ற அளவுக்கு திருச்சியில சேர்ந்த கடல் அலையென இருக்கின்ற கூட்டம் அடையாளம் காண்பித்தது.
அது ஒண்ணுமே இல்லைன்னாரு, அது ஒண்ணுமே இல்லைன்னாரு திரு தமிழ்மணி. திரு தமிழ்மணி சொன்னாரு, அந்த கூட்டம் ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்றாரு. ஒன்னரை கோடி தொண்டர்கள் இருக்கிற கட்சின்னு சொன்னா அந்த தலைமைக்கு இதுதான் வருமான்றாரு.
சொன்ன சொல்லிட்டு போற. ஆமா பாவம் சார், நான் கூட தான் சட்ட ரீதியா கேட்கிறேன், துணிச்சலா தான் கேட்கிறேன். ஒன்றரை கோடி உறுப்பினர்களை கொஞ்சம் கொடுங்கல லிஸ்ட அப்படின்னு எப்பயோ இருந்து கேட்டுட்டு இருக்கேன். இப்பதான் அதுக்கு ஏதோ முயற்சி பண்ணி ஏதாவது ஒரு முப்பது லட்சத்தை சேர்க்க முடியுமான்னு அங்கே இங்கேயும் ஓடாடுறாங்க. தொண்டர்கள் மெம்பர் இல்ல நம்பர் எதுவுமே கிடையாம ஒன்றரை கோடி சொல்லிக்கிறது.
இப்ப ஒன்றரை கோடிங்கிறதுல உங்களுக்கே டவுட் இருக்கா?
அங்கே கூடிய கூட்டத்தை கண்டு இல்ல இல்ல டவுட்டே கிடையாது.
அப்ப
இல்ல சார், ஏமாத்துறாங்கன்ற ஓப்பனாவே நானு ஓப்ப
அப்ப எங்க போனாங்க? எங்க போனாங்க? எங்க போனாங்க அப்ப
அம்மாவை ஏமாத்துவதற்காக வச்சு எழுதி கொடுத்தது இந்த புண்ணிய சொன்னீங்களே படைபலம், எடப்பாடி பழனிசாமி கூடிய இருக்கின்ற படைபலம், அது கேஸே போட்டாச்சு எலெக்ஷன் கமிஷன்ல, பிராடுத்தனமா எழுதிருக்கீங்கன்னு.
சார்?
அதுல ஒன் ஆஃப் the யாரு
ஏன்னா அது அவங்க நம்பிட்டாங்களா? எழுதி கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, அவங்க என்ன அவ்வளவு தூரம் அதெல்லாம் புரியாம இருந்த ஒரு தலைவர் அவங்க?
சார் புரியாம இல்ல, மத்தியான செக்ரட்டேரியட்ல மூணு மணிக்கு இந்த விஷயத்தை தெரிஞ்சு என்னையே ஏமாத்துறீங்களான்னு சொல்லி கோவமா வீட்டுக்கு போயிட்டாங்க. இன்னும் உங்கள்கிட்ட ஓபனா அந்த விஷயத்தை நான் சொல்றேன், நான் இருந்து எனக்கு தெரியும். ஆகவே இது ஏமாற்றுகின்ற வேலை சார் இது. நான் என்ன சொல்றேன், இப்ப என்ன பெரிய உலக போர் நடந்துருச்சோ, உலக வார் நடந்துருச்சா இங்க?
சரி.
ஏன் எல்லாம் ஒன்னா போகணும்னு நினைக்க நினைப்பே வருவதில்லை.